பழைய சாதத்தை சாப்பிடுவதால் எந்த நோய் நொடியும் அண்டாது. நாள் முழுக்க பழைய சாதம் நம்மை சுறுசுறுப்புடனும் புத்துணர்ச்சியுடனும் வைக்கும். முதல் நாள் சோற்றில் நீர் ஊற்றி மறுநாள் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் பி சிக்ஸ், பி டுவெல் போன்ற ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளது. பழைய சாதத்தை சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. பன்றி காய்ச்சல் உட்பட எந்த ஒரு காய்ச்சலும் அணுகாது. உடல் சோர்வு நீங்கி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். உடலிற்கு குளிர்ச்சியை உண்டாக்கும். சிறுகுடலுக்கு நன்மை பயக்கும். குடல் புண், ஒவ்வாமை, அரிப்பு போன்றவை சரியாகும். இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உடல் எடை குறையும். காலையில் சாப்பிடும் பழைய சாதத்தால் நண்பகல் வரை வேறு எந்த உணவையும் தேடாது. இது தவிரவும் உடலுக்கு, குறிப்பாக சிறுகுடலுக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் பெருகி நம் உணவு பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதாம். பழைய சாதத்தை சாப்பிடுவதையே அநாகரிகமாக நினைக்கும் இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு பழைய சாதத்தின் மகிமை தெரிவதில்லை. பீட்சா, பர்கர், பொரித்த உணவுகள் மோசமான உணவுகள் என்று உடலிற்கு தீங்கான விஷயங்களுக்கு காசு கொடுக்கும் பிள்ளைகளுக்கு பழைய சோற்றின் மகிமையை பெற்றோர்கள் சொல்லி வளர்க்க வேண்டும். நம் முன்னோர்கள் சொன்னதும் செய்ததும் பல உள்ளர்த்தங்களில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் சமையல் அறையில் உள்ள அஞ்சரை பெட்டிகளில் வியத்தகு விஷயங்கள் இருக்கின்றன. இதனை உங்கள் பாட்டிகளிடம் கேட்டால் தங்கள் அனுபவ அறிவால் எது உடலிற்கு நன்மை பயக்கும் என்பதை விளக்கமாக கூறுவார்கள். பழைய சாதத்தில் கொஞ்சமாய் உப்பிட்டு மோரை கரைத்து வெங்காயம் அல்லது பச்சை மிளகாயுடன் சாப்பிட்டால் கோடை வெயிலிற்கு ஜில்லென்று இருக்கும். கிராமங்களில் வயல் வேலை செய்பவர்களுக்கு தெம்பு எதிலிருந்து கிடைக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். உடல் உஷ்ணத்தை தடுக்கவும் கண்ட வியாதிகள் அண்டாமல் தவிர்க்கவும் பழைய சாதத்தை உண்ணுங்கள்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.